எல்லாருக்கும் வணக்கம். வாங்க நண்பர்களே, பார்போற்றும் பாரம்பரிய திருவிழாவை பார்க்கலாம். தமிழகத்தின் சிறந்த கிராமங்களில் முக்கியமான கிராமமான கூத்தனூர் மக்களின் பாரம்பரிய திருவிழாவை பார்க்க போகிறோம். நள்ளிரவு 12 மணிக்கு இடுகாட்டில் அருகே நடைபெறும் இந்த சுடலை ஈசன் திருவிழா மிக சிறந்த திருவிழாவாக உருவெடுத்தது மகிழ்ச்சியே. சுடலை ஈசன் திருவிழா என்றவுடன் ஆரவாரமாக இருக்கும், அரங்கேறும் என்றால் மிகப்பெரிய தவறு. ஏனெனில் இந்த திருவிழா அமைதியாக பாரம்பரியத்தை பறைசாற்றும் விதமாக நடைபெறும் என்பதே சிறப்பு. மைக் செட் கிடையாது, எந்தவித கலை நிகழ்ச்சிகளும் கிடையாது, மேலதாளங்கள் கிடையாது. சுடலை ஈசனை தவிர அங்கு வேறொன்றும் கிடையாது. அவரை காண்பதற்காக மட்டுமே கூத்தனூர் பெரியவர்கள் முதல் சிறார்கள் வரை அனைவரும் திருவிழாக்கு சென்று சிறப்பு சேர்த்து இருக்கிறார்கள். தமிழகத்தின் முக்கியமான கிராமங்களில் ஒன்றான கூத்தனூரின் கிழக்கே ஓடபாலம் அருகே இடுகாட்டின் அருகே இந்த சுடலை ஈசன் திருக்கோயில் அமைந்து இருக்கிறது. இக்கோயிலின் திருவிழாவானது மற்ற கோயில்களுடன் ஒப்பிட்டு பார முடியாத அளவுக்கு சிறப்பாக நடைபெறும் என்ற ஒற்றை வார்த்தையில் சொன்னால் யாரும் மறுபேச்சு பேசுவார்கள் இல்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இரவு 12 மணிக்கு நடைபெறும் இத்திருவிழாவுக்கு ஊர் பொதுமக்கள் அனைவரும் திரளாக தீப்பந்தங்களுடன் 8 மணிக்கு முன்பே காட்டுக்கருகில் உள்ள கோயிலுக்கு வந்து சேர்ந்து விடுவார்கள். குளிர்காற்றால் நடுங்கிடும் நள்ளிரவு 12 மணிக்கு சுடலைமாட சுவாமிக்கு பூஜை தொடங்கும். ஊரில் உள்ள அனைத்து ஜனங்களும் பூஜைக்கு தேவையான வேலைகளில் ஈடுபடுவார்கள். இறைவனுக்கு படைக்கும் படையல்களுக்கான பதார்த்தங்கள் கோயிலுக்கு சென்று அங்கேயே நெல் குற்றி காய்கறி நறுக்கப்பட்டு கருவாடு, முட்டை, முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் என சகல விதமான பதார்த்தங்களும் சுடலை ஈசனுக்கு ஓராண்டு பசியை தாங்கும் அளவிற்கு படைத்து பூஜை செய்வார்கள். இதில் மனம் குளிர்ந்த சுடலைமாடன் ஊருக்குள் தீய சக்தி உள்வராமல் பார்த்து கொள்ள மனதார ஒப்புக்கொள்கிறார். கோயிலில் பூஜை நள்ளிரவு 1 மணிக்கு முடியும் வண்ணம் ஆண்டாண்டு காலமாக நடைபெறுகிறது. அதன் பின் பொதுஜனங்களுக்கு அப்படி ஒரு அருமையான சுவையில் அன்னதானம் வழங்கப்படுகிறது. திருவிழா நிறைவு பெற்று வவரும் மனதும் நிறைவு பெற்று சுடலை மாடனிடம் விடைபெற்று செல்வது இனிது. 200 ஆண்டுகளுக்கும் மேலாக இந்த பாரம்பரியத்தை கடைபிடித்து வருகின்றனர் கூத்தனூர் மக்கள். இந்த பாரம்பரிய திருவிழா இதுபோல் பல ஆயிரம் ஆண்டுகள் தொடர்ந்து பாரம்பரியத்தை பறைசாற்றி நடைபெற வேண்டும் என்று அதே சுடலை ஆண்டவனை மனதார வேண்டுகிறது தமிழ் நேச்சர் 360.